ஹாய் மக்களே இப்போ நம்ம பணியார்த்தப்பறம் அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊத்தணும் மக்களே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் இப்போ மாவு கலக்கி வச்சிருக்கோம் மக்களே இனிமேல் நம்ம மாவு ஊற்ற வேண்டிதான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பணியாற்சிட்டா தான் நல்லா இருக்கும் மக்களே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கொஞ்சம் பனியாரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கொஞ்சம் குழி கொஞ்சம் நிறைய வர்ற மாதிரி ஊத்திக்கலாம் மக்களே குழிக்கு கொஞ்சம் குறையா தான் நல்லா இருக்கும் மக்களே இல்லைன்னா பனியாரம் வந்து சதரி மக்களே பனியாரம் வெந்துட்டு இருக்கு இப்ப வெந்துடும் கொஞ்சம் மாத்தி போட்டோம்னா அந்த சைடு வேணும் இல்லைன்னா வேவாது மக்களே மாற்றி போட்டோம் மக்களே உங்களுக்கெல்லாம் பணியாரம் பிடிக்குமா மக்களை கமெண்டில் சொல்லுங்கள் யாருக்கெல்லாம் வேணுமா சொல்லுங்கள் நாங்கள் அனுப்பி விடுதோம் பணியாரம் இப்போ கொஞ்சம் வேவிட்டு அந்த சைடு இல்லைன்னா உள்ளே நல்லா இருக்காது மக்களை மக்களே பணியாரம் ரெடி ஆகிட்டு மக்களே உங்களுக்கு வேணால் சொல்லுங்க நாங்கள் அனுப்பி விடுதோம் பணியாரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே நல்லா வந்துட்டா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்களே கமெண்டில் எப்படி வேணுன்னா சொல்லுங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் தேங்க்யூ மக்களே